கத்திரிக்காய் சாப்பிட்டு மிளகு, சீரகம் எல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன். நல்லா பொரிஞ்ச உடனே பச்சை மிளகாய், நல்லா லேசாக வறுத்து மிக்சி இல்லைப்பா, நம்ம தான் மிக்சி ஜார். ம் வதக்கணும் லேசாக. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். தக்காளி கொஞ்சம் தேங்காய் கொஞ்சமாக தேவைப்பட்டா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். தேங்காய் போட்டால் கொஞ்சம் தொக்கு நல்லா சாப்பிடும். பேஸ்ட் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். ஆறின பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சி கத்திரிக்காய் நல்லா வதங்கின பிறகு இதை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றும், தேவையான அளவு எண்ணெய்.
எண்ணெய் காஞ்சிச்சுங்க. கத்திரிக்காய் நல்லா கொஞ்சம் வதக்கணுங்க. நல்லா கொஞ்சம் வதக்கணும். கொஞ்ச நேரம் கத்திரிக்காய் நல்லா எண்ணெயில வதக்கணும். அரைச்சிட்டாங்க மசாலா, வதக்கின மசாலாலாம் அரைச்சி அரைச்சி வதக்குறது கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கலாம். சூப்பரான கத்திரிக்காய் சாப்பிட்டு தேவையான அளவு மஞ்சள் பொடி, மிளகா பொடி, மிளகா பொடி கொஞ்சம் கொஞ்சமாக போடும். ஒரு டீஸ்பூன் வேணா போடும். ஏன்னா நம்ம மிளகு பச்சை மிளகாலாம் போட்டு வச்சுக்கிறதால ஒரே ஒரு டீஸ்பூன். நல்லா காரம் வரும். இதை எடுத்து ஊற்றுவோம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலந்து, தண்ணி ஊற்றி கலந்து இந்த உப்பு ஊற்றிட்டாங்க. அது ஆகணும். தண்ணி எடுத்தாங்க. இதெல்லாம் நல்லா நம்ம இதை எடுத்து ஊற்றிட்டோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். அப்போதான் அது கத்திரிக்காய் கொஞ்சம் வேகணும் இல்லையா, அது சரியா போடணும். அப்புறமா காரம் காரம்லாம் கரெக்டாக இருக்குங்க. கத்திரிக்காய் சாப்ஸ் சூப்பரான கத்திரிக்காய் சாப்ஸ். மூடியில வச்சு கத்திரிக்காய் சாப்ஸுங்க. இன்னும் கொஞ்சம் கத்திரிக்காய் வேகணும். வெந்த பிறகு இது கொஞ்சம் கட்டி ஆகணும். கட்டி ஆன பிறகுதான் தேங்காய் பாலுக்கு மேட்சிங் கத்திரிக்காய் சாப்பிடு.
கத்திரிக்காய் சாப்பிட்டு ரெடிங்க. இந்த சா காட்டுறேங்க. இது எடுத்து கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டாச்சுங்க. இதை ஆஃப் பண்ணிட்டு போகிறோம். இதை எடுத்து காட்டுறாங்க கொஞ்ச நேரம். சூப்பராக இருக்குங்க கத்திரிக்காய் சாப்பிட்டு. சூப்பரான கத்திரிக்காய் சாப்ஸ் கருந்து இருக்காங்க. சாப்ஸ் ரெடிங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஷேர் பண்ணு.
எங்கள் வீடியோ தொடர்ச்சியாக வரும், பாருங்க.